தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். புதிய ஏற்பாட்டின் புதிய ஊழியம் என்ற தலைப்பில் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கேன். இன்றைய தியானம் என்னவென்றால், ரோமர் பனிரெண்டாம் அதிகாரத்தில் இரண்டாம் வசனம் கீழ்ப்பகுதியில், உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியில் உள்ள கிறிஸ்தவர்களுக்கு எழுதியிருக்கான். அது எந்த புரியாக இருந்தாலும் கிறிஸ்தவ எல்லாருக்கும் இந்த வார்த்தை தான் பொருந்தும் தான், சொல்லலாம் தான். உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே அப்படின்று கவனிங்க. இது பழைய ஏற்பாட்டுக்கு பொருந்தாது. பழைய ஏற்பாட்டுக்காரங்க எவன் புதிதாக இருக்கான், எவன் புதுசாக இருக்கான்? எல்லாரும் போகிற வழியெல்லாம் போகிறேன்னு தான் கடைசியில் சாகும்போது பார்த்தீங்கன்னா அவன் மரித்து தன் பிதாக்களோடு சேர்க்கப்பட்டான் இருக்கு. அப்படியே போனால் ஆதாமில் முடியுது. ஆதாம் ஒருவனுடைய ஒருத்தனுடைய கீழ்ப்படியாமனால அநேகர் பாவிகளாக்கப்பட்டாங்கன்றிருக்கு. அதில் ஒருத்தனும் அந்தபடியே ஒருவனும் நீதிமான் இல்லைன்னு ரோமர் மூணு பத்தில் இருக்குது. அவங்கெல்லாம் நீ ஒரு பக்கம் நீதிமான்கள்னு பரிசுத்தவான்கள்னு ஒரு பக்கம் அவங்க நல்ல கிரியைகளை வச்சு சொன்னாலும் மறுபக்கம் ஜென்ம பாவம். என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பம் தரித்தாள், இதோ துர்க்குணத்தில் உருவானேன்னு ஐம்பத்தோராம் சங்கீதத்தில் தாவீது சொல்லலையா? அந்த மாதிரி ஒரு சைடில் அவங்க கடவுளுக்காக வைராக்கியம் பட்டு ஒரு சில காரியங்கள் செஞ்சது ஒரு பக்கமாக இருந்தாலும் மறுபக்கம் அவன் பாவி தான், அவன் அக்கிரம செய்க உள்ளவன் தான், அவன் துர்க்குணம் உள்ளவன் தான், அவன் வந்து பொய்யன்தான். அதான் எந்த மனுஷனும் பொய்யன் என்று என் மனக்களத்தில் சொன்னேன், தேவன் ஒருவரே சத்தியபரர் என்று ரோமர் மூணு ரெண்டில் பவுல் சொன்னது அந்த அர்த்தம்தான். ஆகவே பழைய ஏற்பாட்டுக்காரன் ஒருத்தன் புதிய மனசில் வரல, புதிதாக உருவாகலை. இந்த புதிய அந்த மனுஷ அந்த மனுஷ உங்கள் மனம் அந்த மனசு புதிதாகிறது வந்து இயேசுவால் தான். யோவான் பதினஞ்சு மூணில் நான் சொன்ன வசனத்தினாலே இப்பயே நீங்கள் சுத்தமாக இருக்கீங்கன்னு சொல்கிறார். சொன்னேன் பழைய ஏற்பாட்டில் இயேசு மனுஷனாக வந்து சொல்லலை. பங்கு பங்காக வகை வகையாய் தேவன் பிதாக்களுக்கு தீர்க்கதரிசிகளை கொண்டு சொன்ன சொன்னாருன்னு போட்டிருக்கு. இந்த கடைசி நாட்களில் இயேசு கிறிஸ்து, இயேசு எல்லாத்துக்கும் பொதுவானவர், முழு உலகத்துக்கும் சொந்தக்காரர், உலக இரட்சகர்.
அதன் அந்த அடிப்படையில் இவருடைய உபதேசத்தை யார் ஏற்றுக்கிறாங்களோ அவங்க மனசு புதிதாக போட்டிருக்கு. உங்கள் மனம் புதிதாகிறதுனால, உங்கள்னால் கிறிஸ்தவங்களை தான் இங்கே பவுல் சொல்கிறான், யூதர்களை சொல்லலை. உங்கள்னா கிறிஸ்தவங்க. அதான் மேலே போட்டிருக்கு விளக்கம். இப் அப்படி அப்படி இருக்க சகோதரரே, சகோதரன் சொன்னாலே கிறிஸ்தவன் தான். பழைய ஏற்பாட்டுக்காரே யாரையும் சகோதரன் சொல்ல மாட்டான். அந்த யூத ஜாதி வெறி, அந்த மத வெறி தான் இருப்பானே தவிர மற்ற ஏன்னா மக்களை உன்னை போல பிறரை நே நேசின்னு கட்டளைக்கு போடுவானா, இல்லை எல்லாரையும் சகோதரன் நான் சொல்லுவாங்க, அந்த புத்தி அவனுக்கு வராது. கிறிஸ்தவங்களுக்கு தான் சகோதர சகோதரிகளேன்னு சொல்லி சொல்கிறது வருமே த தவிர எல்லாத்துக்கும் வராது. இயேசு நமக்கு மூத்த சகோதரன் போட்டிருக்கு. பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாக இருக்குது. அவரும் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானாருன்னு நம்ம வந்து எபிரேயரில் ஒன்றாம் அதிகாரத்தில் நம்ம கடைசியில் பார்க்குறோம் இல்லையா? அதனால் இயேசு கிறிஸ்து வந்து மூத்த சகோதரர். சகோதரர் என்னப்பட அவர் வெக்கப்படலைன்னு அதில் ரெண்டாம் அதிகாரத்தில் எபிரேயர் ரெண்டு ஒன்றில் இருக்குது, ஒன்று ரெண்டில் சகோதரர் என்னப்பட வெக்கப்படலை. நாம் எல்லோரும் பிள்ளைகளாக இருக்கிறோம். அவர் நமக்கு மூத்த சகோதரராக இருக்கிறார். நம்ம எல்லாம் சகோதரர்கள். மத்தேயு இருபத்தி மூணு எட்டில் சொல்கிறாரு, பூமியில் யாரையுமே நீங்கள் பிதான்னு சொல்லாதீங்க, பரலோகத்தில் இருக்கிற ஒருவர் தான் பிதாவாக இருக்கார். பூமியில் யாரையும் நீங்கள் குருக்கள்னு இனிமேல் கூப்பிடாதீங்க, கிறிஸ்து ஒருவர் தான் குருவாக இருக்கார். நீங்கள் எல்லோரும் சகோதரர்கள்னு சொல்கிறார். மத்தேயு இருபத்தி மூணாம் அதிகாரத்தில் எட்டு ஒம்பது பத்து இந்த இதை நான் சொல்கிறேன். நீங்கள் எல்லாரும் சகோதரர்கள், நீங்கள்லாம் அந்த இயேசுவின் சீசர்கள்லாம் சகோதரர்கள்னு சொல்லியிருக்கார். அந்த அடிப்படையில் இங்கே சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தி உள்ள ஆராதனை. இதுவே, இதுவும் இல்லை, இதுவே இந்த மாதிரி செய்தாதான் எப்போ சரீர் எப்படி சரீரங்களை ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க. மனுஷன் எல்லாமே சரீரத்தில் தான் அந்த பாவம் செய்கிறான். என் மாம்சத்தில் நன்மை வாசமாக இருக்கிறது என்று அறிந்திருக்கிறேன். நன்மை செய்கிற விருப்பம் என்கிட்ட இருக்குது, நன்மை செய்வது என்கிட்ட இல்லைன்னு பவுல் சொல்கிறான். நிர்பந்தமான மனுஷன் நான். இந்த மரண சரீரத்திலிருந்து என்னை யார் விடுதலையாக்குவான்னு இருக்கு. மாம்ச சிந்தை மரணம் இருக்கு. இதை பலிபீடத்தில் ஒப்பு கொடுக்கணும்.
இந்த மாம்சம் மறுரூபமாகணும். இந்த பாவ மாம்சம், ஜென்ம மாம்சம், இந்த சபிக்கப்பட்ட இந்த மண்ணான மாம்சம், மரிக்கிற இந்த மாம்சம், நோயில் கிடக்கிற இந்த மாம்சம், பாவ ஆண்டு கொள்ளுகிற இந்த மாம்சம், பிசாசி நுழைஞ்சு குடி கொண்டிருக்கிற இந்த மாம்சம் தேவனுக்கு ஒப்பு கொடுங்க என்று. உங்களால் சரி பண்ண முடியாது. தேவனிடத்திலே ஒப்பு கொடுங்க. ஒப்பு கொடுத்து நீங்கள் ஆராதிச்சா அதுவே செய்யத்தக்க புத்தி உள்ள ஆராதனை. ஆத்துமா ஒப்பு கொடுக்குறேன், சரீரம் ஒப்பு கொடுக்குறேன், எல்லாம் இருக்கட்டும். சரீரம் தேவ ஆலயம் இருக்கு இல்லையா? நீங்களே அந்த ஆலயம்னு போட்டிருக்கு இல்லையா? அந்த சரீரங்களை ஜீவ பலியாக ஒப்பு கொடுங்க. அப்படி செய்வது தான் புத்தி உள்ள ஆராதனை இருக்கு. அப்படி செய்யாவிட்டால் புத்தி இல்லாத ஆராதனை, அந்த அர்த்தம் தானே. புத்தி இல்லாத ஆராதனை, புத்தி உள்ள ஆராதனைன்னு இருக்கு இல்லையா? புத்தி உள்ளவன், புத்தி இல்லாதவன், புத்தி உள்ள கன்னிகள், புத்தி இல்லாத கன்னிகள் இருக்குல்ல. இயேசு உவமையில் சொல்கிறார் இல்லையா? அந்த மாதிரி நீ புத்திசாலியாக இருந்தால், ஞானவானாக இருந்தால், அறிவாளியாக இருந்தால், நீ ஆராதனை செய்கிற பெரிய ஆராதனை வீரர்னு சிலர் சொல்கிறாங்க, உன் சரீரங்களை ஜீவ பலியாக ஒப்புக்கொடு. ஆராதனை வீரர்னு சொல்கிற மூ மூஞ்சிகளையும் மண்டைகளையும் பார்த்தீங்கன்னா, இந்த இப்படி மீசை, இப்படி ஏதோ சயின்டிஸ்ட் போல் போல் இருக்குது, இங்கே சிங்கம் இருந்தால் இங்கே ஒரு சிங்கம் மாதிரி தாடி, இன்னும் பெரிய விஞ்ஞானின்னு நினைப்பு போட்டிருக்கு. உடம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா சிக்கு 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 சிக்குன்னு ட்ரெஸ்ஸு. ஒருத்தன் முழுசாக முன்னாடியே பட்டனாவே போட்டிருக்கான். சிக்கு சிக்கு சிக்குன்னு பட்டனாவே பட்டனே போட்டிருக்கான். யூடியூப் பார்லரில் போய் என்ன ட்ரெஸ் பண்ணி என்ன செஞ்சான்னு தெரியல. சினிமாக்காரன் கூட தோற்றுவான் போட்டிருக்கான். டோப்பா முடி வைக்கிறான் ஐயா. இவனா மர்வமாகிற மூஞ்சி, இவன் சரீரத்தை பலிபீடத்துக்கு ஒப்பு கொடுத்துருந்தா அப்படி செஞ்சுருப்பானா? இங்கே போட்டிருக்கு, நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல், ரெண்டாம் வசனம் ரோமர் பன்னெண்டு ரெண்டு. நீங்கள் நீங்கள்லாம் கிறிஸ்தவங்க, கிறிஸ்தவங்க இந்த பிரபஞ்சம்தான் இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல். ஒருத்தன் ஆவிக்குரியவனா இல்லையான்னு சொல்கிறது அவன் மண்டை வெட்டு, அவன் சட்டை, அவன் ஸ்டைல், அவன் சிகை அலங்காரம், அவனுடைய அலங்காரம், இதை வச்சே அவன் ஸ்டைலை வச்சே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். லேசாக நல்லவங்களாக இருந்தால் கண்டுபிடிப்பீங்க, பார்த்த உடனே தெரிஞ்சிடும். தயவுசெய்து கிறிஸ்தவ மக்களே, இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் ஒருத்தன் ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு முடி வெட்டிக்கிட்டு அவன் சிக அலங்காரம் பண்ணிக்கிட்டு திரியிறான்னா, இந்த இங்கனக்குள்ளே எருமைக்கு கட்டுற மாதிரி எங்கள் சங்கிலி வாட்சி கட்டிக்க, உனக்கு தேவை வா டைம், அதுலேயும் ஆடம்பரம் கூடாது. உனக்கு தேவையானதுக்கு வா நம்ம வாட்சி பார்க்கணும்ல, டைம் பார்க்கணும்ல, கட்டிக்க. மைனர் சங்கிலி எதுக்கு? மைனர் சங்கிலி போட்டிருந்தா அப்படி தூக்கி விடுறது, பார்க்கணுமா அவன்? மோதிரம் எதுக்குடா? எதுக்கு? அவன் சொல்கிறான், கேட்டால் ஆத்திரம் அவசரம் வந்தா இது அடகு வைக்கணும். ஆத்திரம் அந்த அளவுலையா நீ அவிசுவாசியாக இருக்க, அவன் நம்பிக்கையாக இருக்க? கர்த்தரை எந்த நிலைமையிலும் என்னை கைவிட மாட்டார், நடத்துவார்னு நீ நம்புறது இல்லையா? ஆத்திர அவசரம் வரும்னு ஏற்கனவே நீ நான் முடிவு பண்ணிட்டியா? அவ்வளோ சந்தேகப்பட்டு அவ்வளோ பயந்தாங்கோலியாவாக இருக்க நீ எப்படிடா மற்றவங்களுக்கு நீ சத்தியத்தை சொல்லுவ, உபதேசம் பண்ணுவ? என்ன தேவை? என்ன அது? என்ன அது? அது என்னது? பசும் பொண்ணுல நீ நடக்க போகிறேன்னு வசனம் இருக்குது. வெளிப்படுத்தல் இருபத்தொன்று இருபத்தி நாலில் தங்க தெருவில் பசும் பொண்ணில் அவங்க வெளிச்சத்தில் நடப்பாங்க. அந்த வீதி பொன் வீதின்னு இருக்குது. அந்த வீதி முழுவதும் கீழே நடக்கிறது தான். அதை நீ காதுலையும் கம்மலையும் போட்டுக்கிட்டு மோதிரத்தை போட்டுக்கிட்டு நீ அதில் மினுக்கிக்கிட்டு இருந்தீன்னா பொன்னாலும் முத்துக்களாலும் அலங்கரியாமல் அப்படின்னு போட்டிருக்கு ஒன்று பேதுரு மூணாம் அதிகாரத்தில். கிறிஸ்தவங்களுக்கு தான் சொல்கிறது. லட்சணம் உள்ளவங்களுக்கு அலங்கரிப்பு தேவையில்லை. நம்ம ஆண்டவருக்கு இப்போ பரிசுத்தமாக நம்ம இருதயத்தை காட்டி தகுதியான ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு நம்ம இருந்தோம்னா அலங்காரம் தேவையில்லை. வசனத்தினால் அலங்கரி, பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை சேவின்னு இருக்கு இல்லையா, அது நிழல். நிஜமான வந்து வசனம்தான் அந்த பரிசுத்தம். அந்த அந்த வசனத்தில் நீ அலங்காரம் பண்ணு. தீத்து ரெண்டாம் அதிகாரம் அஞ்சில் இருக்குது, ஒம்பது ஒம்பது வசனத்தில் போட்டிருக்கு. வசனத்தினாலே அலங்கரிக்கத்தக்க, உபதேசத்தினாலே அலங்கரிக்கத்தக்க போட்டிருக்கு. உபதேசம்தான் ஒரு பெண்ணுக்கு அழகு. மணவாட்டி அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருக்கான்னா அது உபதேசம்தான். அது வெளிப்படுத்தல் பத்தொம்போது ஏழில் அவருடைய மனைவி தன்னை ஆயத்தம் பண்ணினால் இருக்கு இல்லையா, அந்த ட்ரெஸ்ஸுக்கு எல்லாம் பரிசுத்தவான்களுடைய நீதிகளே, பரிசுத்த முன சால்வை, ரட்சிப்பின் வஸ்திரம், துதியின் உடை, எல்லாமே ஆவிக்குரியது தான். உலக பிரகாரமாக இன்றைக்கி பா பார்த்தீங்கன்னா உடம்பெல்லாம் தெரிகிற மாதிரி ட்ரெஸ்ஸு பொம்பளைங்க. முக்காடு போடுறான்னா முக்காடு போடுறதில்ல. அப்படியே எங்கள் அப்பா யூடியூப் பார்லர் ட்ரெஸ் பண்ணி உடனே ஒவ்வொரு பாட்டுக்கும் கண்ணாடியை வச்சுக்கிட்டு சீவிட்டு பவுடர் போட்டுக்கிட்டு ஒவ்வொன்றுக்கு சினிமாவுக்கே போயிடலாம்ல. அதுக்கு எதுக்கு ஏச பேரை சொல்லிக்கிட்டு இங்கிட்டு சுற்றுறீங்க? சினிமாவுக்கு போ, எத்தனை ஆம்பளைனாலும் நமக்கு கட்டி அணைக்கலாம், ஆடலாம், டான்ஸ் ஆடலாம், காசு நிறையா வரும். போ, அங்கே போங்க.
ஏன் இயேசுவின் பேரை சொல்லிக்கிட்டு இங்கே சினிமா பாட்டு பாடிக்கிட்டு ஆடிக்கிட்டு வச்சுக்கிட்டு இயேசுவின் நாமத்தை தூசிச்சுக்கிட்டு புறஜாதிகளுக்குள்ளே கர்த்தருடைய நாமத்தை தூசிக்க காரணமாக இருந்து ஏன் ரிக்கார்ட் டான்ஸு கும்மாங்குத்து ஆடிக்கிட்டு ஏன் சபையை அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அலங்காரம் பார்த்தே கண்டுபிடிச்சிருங்க. ஏன்டா டை அடிக்கிற? டை அடிக்கிறது பெரிய குற்றம் பாவம்னு சொல்ல வரல. முன்னாடி ஆரம்ப நாட்களில் நீ அந்த மாதிரி இது அறியாமையில் இருந்திருக்கலாம். இன்றைக்கி இது கடைசி காலம். இப்போ எனக்கெல்லாம் இப்போ முடி நல்லா இருக்குது, அப்படியே டை அடித்தேன்னு வைங்க, இருபது பதினஞ்சு இருபது வருஷம் குறைஞ்சிரும், வயசு குறைஞ்சிரும். குறைஞ்சி நான் என்ன செய்ய போகிறேன்? ஏதாவது முகாந்திரம் இருக்கணும் இல்லையா? அதாவது ஏதாவது முகம், நான் வந்ததுக்கு முகாந்திரம் இல்லையான்னு சொன்ன மாதிரி உன் பிறவிக்கே முகாந்திரம் இருக்குது. நீ கிறிஸ்தவன் ஆனதுக்கே முகாந்திரம் இல்லையே. டை அடிக்கிறது தப்போ குற்றமோ பாவமோ நான் சொல்ல வரல, எதுக்கு அடிக்கிறேன்னு கேட்குறேன். வயசை குறை குறைக்கிறதுக்கு தானே. ஏன் குறைக்கணும்? இன்னொரு கல்யாணம் கட்ட போறியா? இல்லை லவ் பண்ணுறியா? இல்லை ஒரு பொம்பளைய கிட்ட சைடு பிஸ்னஸ் வச்சுக்கிட்டு இருக்கிறியா? என்னய்யா காரணம்? ஊழியக்காரனை சொல்கிறேன், நம்ம சாதாரண விசுவாசிகளை சொல்ல. ஊழியக்காரன் முன்மா டோப்பா முடி உனக்கு எதுக்கு? எதுக்கு டோப்பா முடி எதுக்கு கேட்குறேன். ஒன்று மீசை எடுத்துக்கிட்டு அதை ஒரு பார்க்கும்போது அது ஒரு ஊழியக்காரன் மாதிரி ஒரு சாது மாதிரி, இப்போ பொதுவாக அப்படி கொஞ்சம் பெரிய மனுஷத்தன்மை. இல்லை முழுசாக தாடி மீசை முழுசாக வச்சுக்க. அதாவது ஒரு தகுதி, ஒரு ஆள் பார்க்கும்போது உன்னைய கேவலப்படுத்தாத அளவில், பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்கிறான்னு சொல்லி உன்னைய நினைக்காத அளவில், உன் மூஞ்சி முகரை உன் ட்ரெஸ்ஸு உன் அலங்காரம் இந்த மாதிரி காரியங்களை உன்னைய தாழ்த்திக்கிறணும். மோதிரம் எதுக்கு? சங்கிலி எதுக்கு சொல்லுங்கள்? முடி இந்த இப்படி க காதை மூடுற அளவில் ஹிப்பி. எனக்கு ஹிப்பி எதுக்கு உனக்கு? ஆம்பளைக்கு நீளமாக முடி வளர்க்கக்கூடாது, அது அது அவலட்சணமாக இருக்குன்னு சொல்லி ஆம்பளைக்குரிய ஆலோசனை அப்போஸ்தலர் சொன்னது உனக்கு தெரியல? கலர் கலராக ட்ரெஸ்ஸு, கட்டம் கட்டமாக ட்ரெஸ்ஸு, தகுதியான வஸ்திரம் தரிங்கன்னு இருக்கு போட்டிருக்கு. ஊழியக்காரங்க தகுதி அவங்க பார்க்கும்போது சரி, ஒரு ஒரு போலீஸை பார்க்கும்போது ஒரு யூனிஃபார்ம், டாக்டரை பார்க்கும்போது யூனிஃபார்ம், வக்கீல் பார்க்கும்போது யூனிஃபார்ம், ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் மாணவர்களுக்கும் யூனிஃபார்ம், அது அது ஒரு அடையாளம். அது மாதிரி ஒரு ஊழியக்காரனுக்கு ஒரு அடையாளம் இருக்குல்ல. என்ன அடையாளம்? வெண் வஸ்திரம் தான். வெண் வஸ்திரம் தான் அடையாளம். வெள்ளங்கி.
வெண் வஸ்திரம். அதனால் அவன் பரிசுத்தமாகிறது இல்லை, அடையாளம். இப்போ ஸ்கூலில் யூனிஃபார்ம் போட்டு போனால் உடனே அந்த பிள்ளை பாஸ் பண்ணிடணும்னு அர்த்தமா? அடையாளம் தான், தகுதி தான். தகுதியான வஸ்திரம் அப்படின்னு போட்டுருக்கு இல்லையா? உன்னை பார்க்க பார்த்த உடனே இவர் ஊழியக்காரரு, இவர் வக்கீல், பார்த்த ட்ரெஸ்ஸை பார்த்த உடனே இவர் போலீஸு, பார்த்த உடனே கண்டுபிடிக்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி ஆள் பாதி ஆடைப்பாதி அடையாளம் தான். அதை வச்சு நான் பரிசுத்தமாகிட்டேன், நான் ட்ரெஸ்ஸு போட்டதுனால நான் பரிசுத்தமான்னு சொல்லக்கூடாது. அப்படிப்பட்டவங்களும் வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறைன்னு சொல்லிடுவார். யூதர்கள் அப்படி ஒரு கூட்டம் அப்படி இருந்தாங்க. பார்வைக்கு நீதிமான்களை போல் அங்கேயே பெருசாக்கி அப்படி இருந்தாங்க. அதனால் ட்ரெஸ்ஸை நான் முக்கியப்படுத்தின்னு சொல்லலை, அடையாளம் ஒரு தகுதி ஒரு மாதிரியாக இருந்துக்கேன்னு தான். அதுக்காக கோமாளி மாதிரி இங்கேருந்து ஒரு கலரு, இங்கிட்டிருந்து ஒரு கலரு, உடம்பெல்லாம் ஒரு கலரு, அதோ பிட்டாக ட்ரெஸ் போடுறது, பொம்பளைகளை இச்சிக்கிற அளவில் வா நீ ட்ரெஸ் பண்ணணும், ஆம்பளைங்க உன்னை இச்சிக்கிற அளவுலையா நீ அலங்காரம் பண்ணணும். முக்காடு போடணுன்னா பொண்ணு போட்டால் போடு, இல்லாட்டினா போடாமல் பேய் மாதிரி பொம்பளைங்க திரியிறாங்கள பாட்டு பாடிக்கிட்டு அப்படி தெரிஞ்சுட்டு போ. அரை மண்டையில் இருந்தால் இப்போ ஒரு பொம்பளை அரை மண்டை முழுசு ம ம முடி தெரியுது, அரை ம அது எதுக்கு அரை மண்டை? அரை மெண்டலா நீ, அரை அரை பைத்தியமா? போட்டால் முழுசாக போட்டுக்க, இல்லாட்டினா போடாமல் தாய்சி மேயிற மாதிரி திமுறா திரி. வெளிநாட்டு கலாச்சாரத்தை நீ பின்பற்றக்கூடாது. அப்போஸ்தல கலாச்சாரம், அப்போஸ்தல உபதேசம். முதலாம் நூற்றாண்டில் அவங்க என்ன ஸ்திரீகள் எப்படி அலங்கரிக்கணும், எப்படி ட்ரெஸ் பண்ணணும், எப்படி உடை உடுத்தணும், என்னென்ன சொன்னாங்களோ அப்படி நீ இருக்கணும். அப்படித்தான் போட்டிருக்கு. அப்போஸ்தலர்கள் எதை சொல்லலை, எல்லாமே சொல்லியிருக்காங்க. ரோமர் இருந்து யூதா வரைக்கும் கிறிஸ்தவங்களுக்கு எழுதப்பட்டது. கிறிஸ்தவங்க எப்படி நடந்துக்கிறணும், எப்படி பேசணும், எல்லாம் போட்டிருக்கு. அதை பார்த்து உன்னை மாற்றிக்க, அதுதான் கண்ணாடி. அந்த கண்ணாடி பார்த்து உன்னை சீர் பண்ணிக்கணுமே தவிர அந்த ஸ்தாபனம் இந்த ஸ்தாபனம் இந்த பாஸ்டர் அவர் சொல்கிறாரு, அவர் ட்ரெஸ் பண்ணுறாரு, இவர் ட்ரெஸ் பண்ணுறாரு, தயவு செய்து மாற்றிக்கங்க. தங்கப்பல்லாம் மாறிடுச்சான் ஒரு வெள்ளைக்காரி பொம்பளைக்கு. ஒரு ஐயா சொல்கிறார், தங்க ப பல்லே இல்லையா தங்கமாக வந்துருச்சான். என்னென்ன கலரில் ட்ரெஸ்ஸு போடணும்னு ஆவியானவர் டெய்லி சொல்லுவாராம். அவனை என்ன வச்சு அடிக்கிறது? அவன் மூஞ்சியில் துப்ப வேணாம், அவன் மனுஷனாவன், அவன் மண்டையும் மூஞ்சியும் நாய். கிறிஸ்தவங்களை கெடுத்து அவனையும் கெடுத்து ஹி ஹி ஹின்னு சிரிப்பு உபதேசமாவன், கேடுகட்ட நாய்.
அவனும் கெடுத்து மக்களையும் கெடுத்துக்கிட்டு இருக்கான். ஒவ்வொரு வரத்துக்கும் ரூபா இவ்வளோ ரூபா கட்டுங்கன்னு சொல்ல சொல்கிறான், ரூபாயை கட்ட சொல்கிறான். நாய் எவ்வளவோ பொழப்பு இருக்கலாம் நடத்துறதுக்கு. இலவசமாக பெற்றீர்கள், இலவசமாக கொடுங்கன்னு சொன்னது உனக்கு தெரியலையா? கும்மாங்குத்து குத்து நடனம் ஆடிக்கிட்டு ஒருத்தன் ஒரு டிக்கெட்டுக்கு இவ்வளோ காசுன்னு வசூல் பண்ணுறான் ஒரு கும்மாங்குத்துக்காரன். ஒருத்தன் தொலைஞ்சிட்டான்னா இன்னொருத்தன் வந்திருக்கான், அவனுக்கு இன்னொருத்தன் சுவிசேஷகர் சப்போர்ட் பண்ணுறான். இருபது கோடி வேணுமா, இவ்வளோ டிக்கெட்டு வாங்க, இவ்வளோ காசு, என்னடா இது வியாபாரமாக? இது இது தொழில் நடத்துறீங்களா, கம்பெனி நடத்துறீங்களா, இல்லை என்ன தான் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? கிறிஸ்தவ மக்களே, தயவு செய்து அவங்கள பின்பற்றாதீங்க, நம்பிடாதீங்க. உங்கள் பணம் அநியாயமாக போயிடாதீங்க. நீ எத்தனை கோடினா கூட அழியத்தானே போகுது. கட்டடம் கட்டடத்தில் காசு போட்டு என்னடா செய்ய? சின்ன சின்ன ஒரு சர்ச்சு ஒரு கூடாரம் அமைக்கணும், அது நான் தப்பு சொல்லலை. கோடிக்கணக்கில் என்ன உனக்கு? உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்காதீங்க. இங்கே போட்டிருக்கு, தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் என்னதென்று பகுத்தறியத்தக்கதாக இருக்கு. பகுத்தறியணும். பகுத்தறிவு இல்லாத முட்டா முட்டா பையன் தானே, தற்கூரி தானே. சொன்னால் கோபம் வருது உனக்கு. பழைய ஏற்பாட்டுக்கு புதிய ஏற்பாட்டுக்கு அந்த அதை வித்தியாசம் தெரியுதா உனக்கு? ரெண்டுக்குள்ள வேறுபாடு தெரியுதா? ரெண்டுக்குள்ள வித்தியாசம் ஒன்று உன்னால் சொல்ல சொல்ல முடியுதா? ஒன்றும் தெரியாமல் தானே இருக்கிறேன். உன்னை முட்டா பையன்னு சொல்லாமல் எப்படிடா சொல்ல முடியும்? தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு நீயும் கெடுத்து மக்களையும் கெடுத்துக்கிட்டு இருந்தா. இந்த திருச்சி பக்கத்தில் ஒரு வையம்பட்டின்னு ஊரில் ஒரு வாத்தியார் நல்லா தண்ணி அடித்து ஸ்கூலில் விழுந்து கிடந்தானா. பிள்ளைகள்லாம் மறந்துட்டு ஐயோ ஐயோ வாத்தியார் இப்படி தண்ணி அடிச்சுக்கிட்டு. ஆ பேர் என்ன பேர் தெரியுமா? கிறிஸ்தவ பேர். ஆ ஆரோக்கியராஜா அருள்தாசன், கிறிஸ்தவ பேர். ஆனால் தண்ணி அடித்து போதையில் நிதானமாக கீழே விழுந்து உருள்றான். இவன் பிள்ளைகளுக்கு பாடம் கொடுத்து சொல்லி கொடுத்து என்ன விளங்கும்? அதனால் தயவுசெய்து இந்த மாதிரி ஊழியர்களில் நிறைய இருக்காங்க. புதிய புதிய உபதேசம். ஏசு ஏற்கனவே புதிய உபதேசம்தான், புதிய ஊழியந்தான், புது உடன்படிக்கைத்தான். அதில் ஒரு புதுசாக இவன் இன்னொரு புதுசாக எழுதப்பட்டதுக்கு மிஞ்சி எவனும் நினைக்கக்கூடாது. போடப்பட்ட அஸ்திபாரத்தை தவிர வேறு அஸ்திபாரம் கூடாது. இயேசுவின் உபதேசத்தை தவிர புதிய உபதேசமோ புதிய வெளிப்பாடோ புது தீர்க்கதரிசனமோ கூடாது. இதுலேயே ஆறாம் வசனத்தில் தீர்க்கதரிசனம் வர உள்ளவன் விசுவாச பிரமாணத்துக்கு ஏற்றதாக சொல்ல கடவான்னு போட்டிருக்குதுல. உன் இஷ்டத்துக்கு சொல்லக்கூடாது. ஊழியம் செய்கிறவன் ஊழியத்தை தான் இருக்கணும், போதிக்கிறவன் போதிக்கிறதெல்லாம் இருக்கணும். ஊழியம் செய்கிறவன் ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடாது, கல்யாண புரோக்கராக மாறக்கூடாது.
இந்தியா பங்கு சந்தையில் போய் வட்டிக்கு வாங்கிட்டு இருக்கக்கூடாது, கேம் விளையாடக்கூடாது. ஊழியம் செஞ்சால் நீ ஊழியத்தில் தான் இருக்கணும், போதிக்கிறவன் போதிக்கத்தில் தான் இருக்கணும். ஒரு வேலையே ஒழுங்காக செய்ய முடியாத பட்சத்தில் பத்து வேலையை தூக்கி போட்டு பன்முகத்தன்மையில் நான் இருக்கேன், மேற்றுமணி இதில் ஒரு ரூபா கட்டுங்க, நான் கிறிஸ்தவ இதில் இவ்வளோ எல்லா ஜாதிக்கும் போதகர் சொல்கிறேன் ஐயா, மேற்றுமணி கிறிஸ்தவ மேற்றுமணியாக எல்லா ஜாதியிலையும் வளம் இருக்கான், ஒரு போதகர் செய்கிற வேலை யாருன்னு கேட்குறேன். இந்த மாதிரி உள்ளவெல்லாம் நாதாரிகள்லாம் மக்களை எப்படி நடத்துவாங்க, எப்படி பரலோகத்துக்கு கொண்டு போவாங்க? இவனே சரியில்லாமல் இருக்கும்போது இவன் எப்படி மக்களை வழி நடத்த முடியும்? எத்தனையோ டீச்சருங்க, எத்தனையோ மாணவர்கள் கெடுத்து பாலியல் தொந்தரவு பண்ணி இவன் எப்படி நல்வழிப்படுத்த முடியும்? சின்ன குழந்தைகளை இன்றைக்கி எத்தனை பேர் பாலியல் பண்ணுறாங்க, பாவம் பச்சை பிள்ளைகளை. போஸ்கோ சட்டத்தில் நிறையா கைதி ஆகியிருக்காங்க, தெரிஞ்சது தெரியாதது நிறையா இருக்குது. அதனால் கிறிஸ்தவ மக்களே, உங்களுக்கு சொல்ல வேண்டிய காரியம் என்னென்னா, தேவனுடைய நன்மை எது, பிரியம் எது, பரிபூர்ணமான சித்தம் எது, பகுத்தறிங்க. அப்படி அறிஞ்சிட்டா பாயிண்ட்டுக்கு வர்றேன், உங்கள் மனம் புதிதாகும். இதை போட்டிருக்கு. ஏன் புதுசாகுது? அடுத்த ஸ்டெப்பு மறுரூபமாகுங்கள் இருக்கு. அடுத்து மறுரூபம், மறுரூபம்னா எடுத்துக்கொள்ளப்படுதல். ரகசிய வருகைன்னு சீக்கிரம் ஒன்று வரப்போகுது, அந்தி கிறிஸ்து வரப்போகிறான், அறுநூற்றி அறுபத்தாறு முத்திரை வரப்போகுது, எருசலேமில் சேனைகளால் சூழப்பட்டிருக்கு, வசனங்கள் நிறைவேறிட்டு வருது, எல்லாம் கரெக்டாக வரும்போது மறுரூபமாகி ஒரு இமை பொழுதில் வெளிப்படுத்தல் மூணு பத்தில் சோதனை காலத்துக்கு தப்பும்படி உன்னை காப்பேன்னு சொல்கிறாரு. அந்த காக்கிறதுல எடுத்துக்கொள்ளுதில் நீ மருவமானா தான் அவங்கள தான் தூக்குவார். தூக்கும் போதே மருவம், மருவமாகி தூக்குறது, மகிமை மேல் மகிமையடைந்து மருவமாகிறோம்னு ரெண்டு கொரிந்தியர் மூணு பதினெட்டு கடைசியில் இருக்குது. அவருடைய சரீரத்தை போல் நம்ம சரீரம் மருவம் பாக்குவார்னு பிலிப்பியர் மூணு இருபத்தொன்னில் இருக்குது. அவருடைய சரீரத்தை நமது சரீரத்தை தமது சரீரத்தை போல் மருவமாக்குவார்னே போட்டிருக்கு. ஒரு இமை பொழுதில் நாம் எல்லாம் மருவமாவோம்னு ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சில் ஐம்பத்தொன்னில் இருக்குது. அப்படியே கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ளே இந்த மனம் மறுரூபம் யாருக்கு வருதுன்னா புதிய மனசு உள்ளவங்களுக்கு தான். புதிய மனம் எவ்வளோக்கு வருதோ அதான் போட்டிருக்கு. உங்கள் மனம் புதிதாகிறதுன்னு இருக்குது. இந்த புதிது இயேசுவின் உபதேசம்தான், சத்தியம்தான், இயேசுவின் ரத்தம்தான், இயேசு கிறிஸ்துவுடைய வழியை பின்பற்றுவது தான், அப்போ சில உபதேசத்தில் இன்வால்வ் ஆகுவது தான். உலகத்துக்கு ஒத்தேசம் ஒத்தேசம் தெரியாமல் சரீரங்களை ஜீவபலியாகி ஒப்பு கொடுத்து தகுதியான வகையில் இயேசுவுக்கு பிரியமாக உண்மை உத்தமல்ல ஊழியக்காரனேன்று பாராட்டுற அளவில் நீ நடந்தீனா நீ ஆசீர்வாதமாக இருப்ப, நீ நல்லா இருப்ப. உன் மனம் நாளுக்கு நாள் புதிதாகிக்கிட்டே இருந்து மறுரூபமாயிரும். இந்த கிருபை நமக்கு ஆண்டவர் தருவாராக.
அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.